கவிதை பாடவா. அன்பிற்கினிய தமிழ் உறவுகளே, மீண்டும் எனது வரிகள் உங்களின் செவிகளுக்கு. கவிதையின் தலைப்பு அழுகுரல். குளிர்ச்சி தரும் எலுமிச்சை, கொழுப்புச் சத்து தேங்காயும் நீர்ச்சத்து பூசணியும் அழுத கண்ணீர் ஆறாக ஏன் என்று கேட்க நாதி இல்ல, எங்களை விட்டு வைக்க யாருமில்ல. உழைக்கின்ற உங்களுக்கு உணவூட்ட பிறந்திட்டோம். எலுமிச்சை குங்குமத்தை வாகனத்தில் நசுக்குகின்றீர். தேங்காயை பூசணியை தெருவில் போட்டு உடைக்கின்றீர். மாங்காயை உடைத்து பாரும், மண்டையும் உடைந்து போகும். மழைக்காக அலைகின்ற மனிதர்களே, மேகங்களில் குடியேறி தாகங்களை தணிக்கின்றீர். கண்ணீர் விட்டே கனி கொடியை வளர்க்கின்றீர். இறைவன் தந்த இயற்கையினை வணங்குகின்றீர். இறைப்பெயரால் இறை கொடையை அழிக்கின்றீர். சொந்த மண்ணில் சுரணையற்று கிடக்கின்றீர். அணைகள் கட்ட ஆற்றல் இன்றி அலைகின்றீர். வினைகள் செய்ய விருப்பமின்றி இருக்கின்றீர். இனிவரும் நாளிலாவது நீங்கள் வாழ எமை வாழ விடுங்கள். இப்படிக்கு இயற்கை. நன்றி, வணக்கம்.